மக்களை, Soundharya அந்த T T F டாஸ்கில் வந்து பலமாக போட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இன்றைக்கி உண்டான அந்த T T F task வந்து நடந்துச்சு. எபிசோடில் வந்துச்சு அந்த முதல் டாஸ்க்கு. அதில் Soundharya வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருக்காங்க. மாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு அஞ்சு பேர்த்தோட போட்டி போடுறாங்க. யாருமே வந்து யார் ஃபோட்டோவும் தொடவே இல்லை. அப்படி இருக்கும்போது Soundharya வந்து யார் ஃபோட்டோ, ராணுவ ஃபோட்டோ வந்து தொட்டாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். அந்த பாயிண்ட் வந்து ராணுவுக்கு போச்சு. இருந்தாலும் கூட அந்த ஒரு விஷயம் வந்து பண்ணாங்கல்ல, ஏன்னா வந்து அஞ்சு பேர் ஓடி வர்றாங்க, கண்ணை வந்து கட்டிக்கிட்டு, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணை கட்டிக்கிட்டு வந்து அஞ்சு பேர் ஓடி போடுறாங்க. அதை வந்து தொடணும் அப்படிங்கும்போது யாருமே தொடரலாம். நம்ம தலைவி தொட்டதே ஒரு பெருமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இது என்ன டாஸ்க் அப்படின்னா, இந்த மாதிரி முன்னாடி ஒரு அஞ்சு பேருடைய படங்கள் இருக்கும். அவங்க படத்துக்கு நேராக அந்த ஆளுக்கு வந்து நின்றுக்கணும். கண்ணை வந்து கட்டிடுவாங்க. கண்ணை கட்டி ஒரு அஞ்சு ரூபா சுற்றி விட்டு அவங்க விட்டோடனே பசர் அடிக்கும். நேராக போய் அவங்க ஃபோட்டோவை தொட்டா அப்படின்னா ரெண்டு பாயிண்ட். அப்படி அவங்க ஃபோட்டோவை தொடாமல் வேறு யார் ஃபோட்டோவும் தொட்டா அப்படின்னா அந்த ஃபோட்டோவில் இருக்காங்கல்ல அவங்களுக்கு தான் பாயிண்ட் அப்படிங்கிறது தான் அந்த டாஸ்க்கு. இது ஒரு சிம்பிளான டாஸ்க்காக இருந்தால் கூட கொஞ்சம் T T F உண்டான டாஸ்க். ஏன்னா இண்டிவிஜுவல் கேம் தான், அப்படி தானே வைப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா, முதல் சுற்றில் வந்து அருண் வந்து ஜெயிச்சிட்டாப்புல. இதில் என்னென்னா கன்னியன்லாம் வந்து படத்திலே வைக்கல. கன்னியன் வந்து படத்தில் வைக்கல, அருண் மட்டும் தான் படத்தில் வச்சார். தீபக் வைக்கல. ஜாக்லின்லாம் வந்து எங்கிட்டோ போயிட்டுருக்குது. கண்ணை கட்டியிருக்கனால போர்டுக்கு நேராக போகாமல் எங்கிட்டோ ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அதே மாதிரி வந்து ரயான்லாம் வந்து வாய் பேசிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவங்களாம் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்னென்னா, அடுத்து இறங்கி நம்ம தலைவி Soundharya என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து போகிறாங்க. அவங்க வந்து போய் பவித்ரா, Soundharya, ரயானு, ரணவ், விஜய் விஷால் இவங்க அஞ்சு பேர்த்தில் எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. நம்ம தலைவி மட்டும் தான் நேராக போய் ரணவுடைய ஃபோட்டோ, அது கொஞ்சம் தள்ளி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், Soundharya Soundharya ஃபோட்டோ வச்சு பாயிண்ட் வாங்கியிருப்பாங்க. ரணவுக்கு வந்து கொடுத்தாங்க. ரணவ் வந்து சில Bigg Boss வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து இந்த போட்டியில் லக்கு இருந்துச்சு, லக்குனால் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லி Soundharya ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி. இதில் இந்த இது முடிச்சதுக்கப்புறம் ரயான் வந்து சொல் கேட்குறான் சௌந்தர்யாட்ட, பக்கத்தில் ஏன் ஃபோட்டோவை தொட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஏன்டா டேய் ரெண்டு தடவை உனக்காக விளையாண்டு தான் என் கேம் போச்சுடா, புடு லக்கு உனக்கு கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி Soundharya சொன்னாங்க. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.